இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் ஒரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழி ஆக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது.
வாழ்த்துகின்ற நேரம், வானமழை பொழிகின்ற நேரம். தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹேமலதா அவர்கள், அம்மா, மூன்று சங்கங்கள் அழிந்து விட்டது, நான்காவது சங்கம் மதுரையிலே செந்தமிழ் கல்லூரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய சங்கம் ஐந்தாவது சங்கமாக தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறப்புற பயணிக்க வாழ்த்துக்கள். அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்று இன்றைய சமூக ஊடகத்தை கிமு முப்பத்தி ஒன்றிலே எனக்கு சொன்ன வள்ளுவருக்கு முதல் வணக்கம். சுரேந்திரன் பேச்சு போட்டியிலே வல்லவர் என்று இந்த இடத்திலே பாராட்டினார்கள். தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் அவர்களை வரவேற்று இப்படிப்பட்ட மாணவர்கள் எங்களுக்கு தேவை. உங்களில் யார் இந்த மூங்கில் காட்டில் புல்லாங்குழல்? உங்களில் யார் இந்த மூங்கில் காட்டில் புல்லாங்குழல்? என் ஜாதி எடா நீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல மிக அற்புதமாக உங்களுடைய கரங்களை உயர்த்தி இருக்கிறீர்கள். நாளை இந்த மைக் உங்களிடம் இருக்கும். ஒரு அற்புதமான இணைய தமிழ் மாநாட்டினை வெகு விமரிசனையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தந்தை ரோவர்ஸ் கலை மற்றும் அறிவியல் இந்த தன்னாட்சி கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் நான் பூக்கூடை நிறைய நன்றியினை சொல்லி மகிழ்கின்றேன். செவாலியர் மதிப்புக்குரிய டாக்டர் கி வரதராஜன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த தமிழ் வணக்கம். அவர் பேசிக்கொண்டே சென்றார், இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல் இருந்தது எங்களுக்கு, உங்களுக்கு அல்ல. மிக அற்புதமாக உரையாற்றினார்.
தமிழ் மெல்ல சாகும் என்றான் பாரதி. இல்லை இல்லை, நாங்கள் சாக விடமாட்டோம் என்று இங்கே அணிவகுத்து நிற்கிறார்கள் என்னுடைய தமிழ்நாடு தமிழ்ச்சங்க நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் நான் இதயம் கனிந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு அதி முக்கியமான நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பாகிஸ்தான்ல வங்காள பகுதியில ஒரு புரட்சி. உங்களைப் போல நான்கு மாணவர்கள், உங்களைப் போல நான்கு மாணவர்களிடமிருந்து அந்த புரட்சி எழுந்தது. என்ன தெரியுமா? நான் கற்கிற கல்வியை என்னுடைய தாய்மொழியில் தா, அவ்வளவுதான் அவ கேட்டது. ஃபைட் டு ரைட்டுன்னு சொல்வார்லே மகாத்மா காந்தி, உரிமைக்காக போராடு என்று. என்ன சொன்னான் தெரியுமா அந்த நாலு மாணவர்களும்? நான் கற்கிற கல்வியை எனக்கு என்னுடைய தாய்மொழியில் தா என்று. ஆனால் அவர்களுக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? நான்கு பேரும் சுடப்பட்டார்கள். அவர்களுடைய நினைவாகத்தான் ஐநா சபை ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்பு தான் உலக தாய்மொழி தினம். உங்களுடைய தொகுப்பாளர் விரல் நிலையில் விரல் நுனியில் ரோஜா பூக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். மிக அற்புதமாக தொகுப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற குன்றின் மேல் இருக்கக்கூடியவர் இந்த தந்தை ரோவர்ஸ் கல்லூரியினுடைய குன்றின் மேல் அமர்ந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு, செந்தில்நாதன் அவர்களுக்கு நாங்கள் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் சொல்லி மகிழ்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இந்த கல்லூரியிலே நடத்த வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையை நாங்கள் உங்களுடைய பேராசிரியர் பெருமக்களாகிய மதிப்புக்குரிய முனைவர் தனலட்சுமி அவர்கள் மூலமாக நாங்கள் நகர்ந்தோம். மிக அர்ப்பணிப்பு உணர்வோடு தன்னுடைய துறை தலைவர், பேராசிரியர்கள் மட்டுமல்லாமல் முதல்வர் அவர்களுடன் கலந்து ஆலோசித்து இந்த இருபத்தி ஓராம் தேதியை தமிழுக்காக ஒதுக்கி இருக்கிற உங்களுடைய தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கு நாங்கள் இருகரம் கூப்பி வணக்கத்தினையும் நன்றியினையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இதற்கு ஆற்றுப்படுத்திய நம்முடைய தனலட்சுமி அம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியினை சொல்லி மகிழ்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினை நம்முடைய கல்லூரியிலே இருபத்தி ஒன்றாம் தேதி தாய்மொழி தினத்தன்று நடத்த வேண்டும் என்று எமக்கெல்லாம் வாய்ப்பு தந்த பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்களுடைய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் இதயம் கனிந்த நன்றியினை சொல்லி மகிழ்கின்றோம். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. தமிழுக்காக ஒரு திருவிழா எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிகமாக மாநாடுகள் நடத்துவார்கள், கருத்தரங்குகள் நடத்துவார்கள். ஆனால் இந்த நாள் நமக்கு ஒரு திருவிழாவாக இருக்கிறது. எந்த ஒரு சமூகம் தன்னுடைய மொழியை திருவிழாவாக கொண்டாடுகிறதோ அந்த சமூகம் எழுந்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதீர்கள். அறிவை விரிவு செய் என்று சொன்னார்கள். அந்த அறிவு உன்னுடைய தாய்மொழியில் தொடங்கட்டும் என்பதனை உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்களும் தமிழ் ஆர்வலர்கள் மட்டுமல்லாமல் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி போன்ற அனைத்து பட்டங்களையுமே நாங்கள் தமிழ் மொழியில்தான் பெற்றோம். தமிழ் படித்தால் என்ன நடக்கும், தமிழ் கற்றால் என்ன கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடம் சொல்கிறேன், தமிழ் படித்தால் இந்த உலகம் உன் கையில் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்க எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நெதர்லாந்து தொலைக்காட்சியோடு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் சான்றிதழ் படிப்பு, ஆசிரியர் பெருமக்களுக்கு பேராசிரியர் திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சி என்று ஒரு வருடம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த தமிழ்ச்சங்கம் மென்மேலும் வளர்வதற்கு இந்த தந்தை ரோவர்ஸ் கல்லூரி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தந்தமைக்கு அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் நான் இதயம் கனிந்த நன்றியினை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான ஒரு நாளாக நான் பார்க்கிறேன்.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம்.
வாருங்கள், வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள், வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத் தமிழ் பன்னாட்டுக் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள், வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள், வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள், வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தம்பி ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.